Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman கலாமா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. இருந்தாலும் அவர் சாராயம் குடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே உளறி உளறி தான் பேசுகிறாரு. இப்போ பார்த்தா கலாமா வந்து பரமனை பேச விடாமல் நீ போய் ரெஸ்ட் எடு, இனிமேல் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி ரூம் கமிச்சு விட்டுறாங்க. ரஞ்சிதம் வந்து பதட்டமாக பேசும்போது லெட்டர் விஷயம் எதுவும் தெரியாது, இருந்தாலும் அவனை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லும்போது ரஞ்சிதம் வந்து சரிங்க இப்போ கலாமான்னு சொல்லிடுறாங்க. கலாமா வந்து அப்படியே யோசிச்சு போகிறாங்க. இப்போ Paraman ரூம்குள்ளார படுத்துக்கிட்டு Ilamathi யை பற்றி பேசுகிறாங்க. அதாவது சண்டைக்கோழி உன்னை நான் ரொம்ப விரும்புகிறேன், நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கலாமா வெளியிலேருந்து உன்னை யார் கூடயும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், நீ என் அடிமை அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க மைண்ட் வாய்ஸில் அவங்களோட கெட்ட புத்தியை பற்றி பேசுகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷி வந்து ரொம்ப குழப்பத்தோடு இருக்காரு. நம்ம நல்லபடியாக கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா திடீர்னு நம்மளோட பழைய பிரச்சனை முன்னாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவி ரம்யா பேசுனாங்களா, தேவிங்கிறவங்க பேசுனாங்க, அவங்க பொண்ணு ரம்யாவோட பிரச்சனையை பற்றி பேசுனாங்களா, அது சம்மந்தமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ரிஷியோட அம்மா வந்து பால்லாம் கொடுத்துட்டு நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம், அதை கழிச்சு அடுத்த நாள் வந்து உனக்கு கல்யாணம், அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பதட்டமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் ரிஷி வந்து இந்த விஷயமா அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓடுது. ஃப்ளாஷ்பேக் உண்மையிலுமே அப்படியே சும்மா யோசிக்க வச்சுட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. ஏன்னா ரிஷியோட உண்மையான முகம் தெரிஞ்சு போச்சு இன்றைக்கான எபிசோடில். இப்போ ரிஷி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் வராங்க, தேவி ரம்யான்னு சொல்லி பேசுனாங்களா, அவங்க வராங்க. வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. பெரிய ஒரு அரசியல்வாதியோட பையனால் இந்த எங்கள் பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. ஷார்ட்டாக சொன்னால் அந்த விஷயம். இதை கேள்விப்பட்டதுமே பார்த்தோம்னா அப்படியே வந்து அவங்கள ஹோல்டு பண்ணி அவங்க நம்பரை மட்டும் வாங்கிட்டு யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு வச்சுட்டு ரிஷி இந்த பக்கத்து யோசிக்கிறாரு. நமக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு, நம்ம நிறைய காசு சம்பாதிக்கலாம் அவங்கள மிரட்டி அப்படிங்கிற மாதிரி அப்பயே யோசிச்சிடுறாரு. இப்போ அடுத்து பார்த்தா நேராக அந்த அரசியல்வாதி கிட்ட போகிறாங்க. அந்த அரசியல்வாதியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா ராமச்சந்திரன். அவங்களோட பையன் பேர் வந்து தினேஷ். அவங்க வந்து பார்த்தோன்னா அங்கே போகிறாங்க. ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு, நிறைய காசு பணம் வச்சிருப்பாராட்டிருக்கு. அவன் வந்து பேசும்போது பார்த்தா இவர் பேர் ரிஷி போய் பேசுகிறாரு. உட்கார வச்சு பேசும்போது இந்த மாதிரி என்கிட்ட வந்து தேவி ரம்யான்னு ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க பையன் விஷயமா, அதாவது தினேஷ் விஷயமா சொன்னாங்க. அப்படிங்கும்போது நான் அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கல, என்ன பண்ணலாம், நீங்கள் சொல்கிறது தான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் பணம் கொண்டு வந்து 5 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. நீங்கள் இப்போதைக்கு இதை வச்சிங்க, அடுத்து நான் சொல்கிற மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் நிறையா பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்தே ஃபோன் பண்ணி இப்போ ரிஷி வந்து அந்த தேவிக்கு பேசி இப்போ அந்த ரம்யாங்கிற பொண்ணை ஹாஸ்பிட்டல் வர வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க வயிற்றுல வளர குழந்தை இல்லாமல் பண்ணிட்டா எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது அப்படிங்கிறனால ஹாஸ்பிட்டல் வர சொல்லிடுறாங்க. இன்னும் உடனே பார்த்தா இங்கே அந்த அரசியல்வாதி ராமச்சந்திரன் தினேஷன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரிஷி வந்து நீ ரொம்ப பேசுகிறாங்க, நீ என்ன தப்பு பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. கேட்கும்போது இரிட்டேட்டாக வருது. அடுத்து ஹாஸ்பிட்டல் வந்து அந்த ரம்யா கிட்ட ரொம்ப நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசிட்டு டாக்டர்கிட்ட பேசுறதுக்கு போகிறாங்க. போய் அவங்கள்ட்டும் காசு கொடுத்து அந்த டாக்டரையும் விலைக்கு வாங்கி இந்த மாதிரி வந்திருக்கவங்களுக்கு வந்து அந்த குழந்தை இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து ரம்யா கேட்டுடுறாங்க வெளியிலேருந்து. அதனால் வந்து வெளியில் வந்து பார்க்கும்போது அவங்க ஆளை காணாம. இப்போ வந்து பார்த்தா ரிஷி வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தா ஃபோன் பண்ணி ராமச்சந்திரன்ட்ட சொல்கிறாங்க. கூட பார்த்தா அந்த தினேஷும் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா அந்த ராமச்சந்திரன் சொல்கிறாரு, இன்னும் எவ்வளோ பணம் வேணால் வாங்கிக்கிங்க, அந்த பொண்ணை வந்து காலி பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து ரிஷி இருந்து சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அவங்க ஓடுறாங்க.
பின்னாடியே கார் எடுத்து துரத்துறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும் ஆக்சிடென்ட் பண்ணிடுவார், அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பேச முடியாமல் போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் உண்மை தெரிஞ்சவங்க எப்போ வேணால் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் டாக்டர்கிட்ட வந்து அவங்க வந்து உண்மையை சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வர ப்ரோமோ ரொம்ப சுவாரஸ்யமான ப்ரோமோவாக இருக்க போகுது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.